விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தருமபுரி மாவட்டம் பாப்பார்பட்டின்ற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 600 அடிக்கு 2 HP வந்து பார்த்திங்கன்னா நம்ம single phase motor 2 HPயில் போட்டு கொடுத்துருக்குறோம். நம்ம தமிழ்நாடு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் சிங்கிள் பேஸ் மோட்டரை ஓட்டுற சேனல் நம்ம தான் அதிகமாக ஓட்டிகிட்டு இருக்கிறோம். ஆல்ரெடி மோட்ரு single phase motor வச்சுருக்கிறவங்களுக்கும் சரி, இது போல் எனக்கு பக்கம் கரண்ட் இருக்குது, நான் தேவைன்னா எமர்ஜென்சிக்கு தேவைன்னா நான் சேஞ்ச் ஓவர் வச்சு கரண்ட்லேயும் எடுத்துக்குவேன் தண்ணி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா 600 அடிக்கு 1.25 பைப் போட்டு இறக்கிருக்கிறோம், இறக்கி கொடுத்துருக்குறோம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் வர்றது போரோட ஈல்டேஷனை பொறுத்து தான். மற்ற இடத்துல நம்ம சிங்கிள் பேஸ் போட்டதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, போரில் வந்து தண்ணியே வந்து பார்த்திங்கன்னா 440 அடியில் தான் இருக்குது. அதுலேருந்து அப் பண்ணி கொடுக்கும்போது தண்ணியோட சுழற்சி கொஞ்சம் லேட் ஆகுது, கொஞ்சம் நிதானமாக தான் வருது. பாருங்கள், ஷாட்ரும் ஒன்று வச்சு கொடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கும் பண்ணி கொடுத்துட்டோம். விஎஃப்டி வச்சு கொடுத்து நம்ம பேனல் வந்து பார்த்திங்கன்னா 340யில் 9 பேனல் போட்டு பண்ணி கொடுத்துருக்குறோம். இதுக்கு ஏன் 9 பேனல்னால் ஆழமும் அதிகம், அதுவும் இல்லாமல் ரொம்ப ஆழத்துலேருந்து தண்ணி வெளியே எடுத்து கொடுக்கணும். அவங்களது ஷீட் மேலே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதை மவுண்டிங் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது போல் சோலார் போடணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக சோலாரை நம்பி எந்த ஒரு பயமும் இல்லாமல் தயக்கமும் இல்லாமல் நீங்கள் நம்பி போடுங்க. அதனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சோலார்னால் எந்த விதமான தீங்கு இருக்க போகிறதில்ல. நீங்கள் ஏன்னா சிங்கிள் பேஸ் ஜென்ரேட் வச்சுருக்கிறீங்க, இல்லை நான் ஆயில் இன்ஜினில் வச்சு ஆல்டர்னேட்டர் வச்சு ஓட்டிகிட்ருக்கிறேன், இந்த மாதிரியான யோசனை இருக்கிறவங்களுக்கு எல்லாமே டீசல் செலவு மிச்சம். ஒரு வருஷத்துக்கு நீங்கள் டீசல் ஊற்றுற காசு தான் இந்த மோட்டார் போடுறதுக்கு. ஒரு டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு தாராளமாக பண்ணிக்கலாம். நம்ம விவசாயிங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து சிங்கிள் பேஸ் மோட்ரு ஓடுமான்ற டவுட் இருக்கும். நம்ம மாதிரி நிறைய சோலார் பண்ணுறவங்ககிட்ட கேட்டும் இருப்பீங்க. ஆனால் அது வேணாம், மோட்ரு 3 பேஸ் காயில் கட்டி போட்டுக்கலாம், இல்லை வேறு மோட்ரு போடலாம், டிசி மோட்ரு போடலாம், இந்த மாதிரியான தகவல் தான் கொடுத்துருப்பாங்க. அதனால் இருக்கிற மோட்டர்லேயும் நம்ம ஓட்டி தரோம். வேணுன்றவங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். பெஸ்ட் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் அமைச்சு கொடுக்கலாம். நம்ம யூடியூப் டிஸ்ட்ரிபியூட்டர் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பேனல் காஸ்ட்டு குறைஞ்ச அளவுலேயே பண்ணி கொடுக்குறோம். வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள்.